வணக்கம். இன்றைய வீக்கெண்ட் ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது தட்டைப்பயிர் வச்சு ஒரு சுண்டல் செய்யலாம். பொதுவாக சுண்டல் வந்து கொண்டக்கடலை பாசிப்பயிரில் தான் அதிகபட்சமாக செய்வாங்க. தட்டைப்பயிர் வச்சு ரொம்ப யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த தட்டைப்பயிரும் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் அந்த தட்டைப்பயிர் சுண்டல் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துடலாம். அதாவது ராத்திரிக்கு ஊற வச்சு காலையில், அல்லது காலையில் ஊற ஊற வச்சு சாயங்காலம் நம்ம செஞ்சோம்னா குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ரும். இந்த தட்டைப்பயிர் சுண்டல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். தட்டைப்பயிர் சுண்டல் செய்கிறதுக்கு நான் ஒரு உலக்கு தட்டைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உலக்கு குவிச்சு அளந்து இது இரநூறு கிராம் தட்டைப்பயிர். இது இது ரெண்டு தடவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி ஊற வச்சிடலாம். தட்டைப்பயிர் ஒரு உலக்கு எடுத்து ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தாளித்து போட்டலாம். சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். தட்டைப்பயிறு ஊற வச்சுருக்கேன். காலையில் ஊற வச்சேன். இப்போ ஒரு ஏழு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. குறைஞ்சது ஆறு மணி நேரம் ஊற வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டுடலாம். ஊற வச்ச எல்லா தட்டைப்பயிரும் குக்கரில் போட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தட்டைப்பயிர் மூழ்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்டவ் பொருத்திருக்கேன். ஒரு நாலு விசில் வரட்டும். எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். அப்படி சப்போஸ் வேகலைன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். தட்டைப்பயிர் நல்லா வெந்துருச்சு. ஆறு சவுண்டு விட்டேன். ஒவ்வொரு பயிர் நாலு சவுண்ட்லேயே வெந்துடும். ஒவ்வொரு பயிர் பயிர் அஞ்சு ஆறு சவுண்டு வரும். நம்ம ஊற வைக்கிறது குறைஞ்சது ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தட்டைப்பயிர் தண்ணி வடிச்சிட்டேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு மசால், இந்த தட்டைப்பயிர் சுண்டலாக செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்ப்போம். வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் பொருத்தி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேணாம், அதுக்குன்னு ஒன்று ரொம்ப ஒன்று ரெண்டாகவும் வேணாம், கொஞ்சம் பொடியாகிற மாதிரி நசுக்கி வச்சுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கடைசியாக தூவுறதுக்கு.
தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு ஸ்பூன் தேங்காய் துருவல், காரத்துக்கு சாம்பார் பொடி, அதாவது குழம்பு பொடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் வறுத்து அரைச்சது. இதனுடைய ரெசிபி Tamiloor சேனலில் இருக்குது, பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு கலர் மாறிடுச்சு. வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. ப்ரௌன் கலராக வர்றதுக்கு முன்னாடி முன்னாடி அதாவது பொன்னிறமாக வர்றதுக்கு முன்னாடி நம்ம பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு கொஞ்சம் ஒரு பாதி அனல் கொ குறைச்சி வச்சுட்டு நம்ம வதக்கலாம். இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். இது பச்சை வாசனை போகணும். அந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கலர் மாறும். பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. வெங்காயமும் கலர் மா மாறிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தட்டைப்பயிரை தூக்கி இதில் போட்டுடலாம். நிறைய பேர் தட்டைப்பயிறு வாயுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. தட்டைப்பயிர்லேயும் பல வகையான சத்துக்கள் இருக்குது. நீங்கள் அதுக்காக பூண்டு சேர்த்துக்கங்க. டேஸ்ட்டுக்கு மட்டும் பூண்டு இல்லை, வாயு இருந்துச்சுன்னா வாயுவை போக்குறதுக்காகவும் பூண்டு. இப்போ அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த குழம்பு பொடி, சாம்பார் பொடியை நான் போட்டிருக்கேன். பூண்டு போட்டு எப்படி அனல் பாதி அனல் குறைக்க சொன்னோம், அந்த மாதிரி தட்டைப்பயிறு போட்டு குழம்பு பொடி போட்டுட்டு அனல் நல்லாவே குறைச்சி வச்சுருங்க. ஏன்னா தட்டைப்பயிரும் வெந்திருக்கும், அடியில் பிடிச்சிக்கும். மிளகாத்தூளும் அதாவது குழம்பு பொடியும் அடியில் பிடிச்சிக்கும். அதனால் ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அனல் தூக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். கொத்தமல்லி தழையும் தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த காலத்தில் இந்த பயிர் வகைகள் தாங்க அதிகமாக வேக வச்சு சாப்பிட்டாங்க. தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு, துவரை, முழு துவரை, மொச்சை, கொண்டக்கடலை, இந்த மாதிரி தான் வேக வச்சு சாப்பிட்டாங்க. அவங்கெல்லாம் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக கிடச்சி நல்லா ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பீஸா, பர்கர், ப்ரெட்டு, கேக்கு, அந்த மாதிரி பிஸ்கெட்டு, அந்த மாதிரி ஐட்டங்களாக சாப்பிட்றாங்க. முடிஞ்ச வரலும் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள பழக்கிடலாம் நம்ம. தட்டைப்பயிறு சுண்டல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஆரோக்கியமான தட் தட்டைப்பயிறு சுண்டல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரே பாத்திரத்தில் வைக்காமல் சின்ன சின்ன கப்பில் வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இனிமேல் நான் கொஞ்சம் நேரத்தில் குழந்தைங்க வந்து பேர பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க, அவங்க ராமாயணம் பார்க்க உட்காந்துருவாங்க. அந்த நேரம் ஆட் பிரேக்கில் இதை கொடுத்துருவேன். குழந்தைங்களும் ஆர்வமாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்குங்க. அவங்க வரவுக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி தட்டைப்பயிறு சுண்டல் செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு பெரியவங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.